யாதும் ஊரே யாவரும் கேளீர் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது Lasker double bishop sacrifice. Mating patterns அப்படிங்கிற ஒரு கான்செப்டை வந்து நம்ம ஆல்ரெடி பார்த்துருக்கோம். க்ரீக் கிஃப்ட்டுங்கிற ஒரு கான்செப்ட் கூட பார்த்துருக்கோம். பிஷப் இன்ட்டு H7 அடிப்பாங்க, அதை ஃபாலோ பண்ணி செக்மேட் பண்ணுற மாதிரி பார்த்துருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்குறது வந்து டபுள் பிஷப்பை சாக்ரிஃபைஸ் பண்ணுறது, அதாவது கேசிலான கிங்கு கிட்ட டபுள் பிஷப் சாக்ரிஃபைஸ் பண்ணி ஃபாலோ பண்ணி செக்மேட் பண்ணுற ஒரு சில கேம்ஸை பார்க்க போகிறோம். அது பார்த்ததுக்கப்புறம் உங்களுக்கும் அதுக்கான பொசிஷன் அமையிறப்போ அந்த ஐடியா வந்து நம்ம அப்ளை பண்ண ட்ரை பண்ணலாம். நீங்களும் பார்க்கலாம். F4 bird ஓப்பனிங்கில் ஸ்டார்ட் பண்ணுறாங்க. F4, D5, E3, knight F6, B3, E6, bishop B2, bishop E7, bishop D3. இந்த பிஷப் D3ங்கிறது பார்க்க கொஞ்சம் ஆக்வர்டாக தெரிகிற மாதிரி இருக்கலாம். ஆனால் இந்த F4 செட்டப்பில் இது ஓகே. ஏன்னா நீங்கள் வந்து நார்மலாக வந்து E4 செட்டப்பில் பிஷப் D3 வச்சு பிளாக் பண்ணலை, நீங்கள் வந்து F4 பொசிஷனில் தான் இதை விளாடுறீங்க. இதில் பார்த்தாலே தெரியும் பிஷப்பும் வந்து ரெண்டு பிஷப்புமே வந்து கேசல் ஆக போகிற கிங்கை வந்து அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கிற மாதிரி உங்களுக்கு பார்த்தாலே தெரியும். அண்ட் பிளாக் வந்து B6 விளாடுறாங்க. பொதுவாகவே B6 விளாடணும், ஏன்னா இந்த ரெண்டு பானும் dark colour sorry light colour பிஷப்பை black பண்ணியிருக்கிறதுனால B6 வந்து அக்செப்டபுளான ஒரு மூவ் தான். அண்ட் வந்து knight F3, B B7, knight C3, NBD7, castle castle and வந்து நைட் E2. இது கிட்டத்தட்ட கிங் சைடு அட்டாக்ல எல்லா பீசஸும் கிங் சைடு அட்டாக் பண்ணுற மாதிரி இந்த ஓப்பனிங்கில் கூட பார்த்தீங்கன்னா எல்லா பீசஸும் கிங் சைடு அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாகிறது உங்களால் பார்க்க முடியுது. இந்த ரெண்டு நைட்டே நீங்கள் எடுத்துட்டீங்கன்னா கூட குயின் H5 possibility இருக்குது, rook F3, rook H3 possibilities இருக்குது. ஸோ இந்த பேட்டர்னுக்கு ஏற்ற மாதிரியான ஒரு ஓப்பனிங் அவங்க விளையாண்டுருக்காங்க. இன்னும் சொல்ல போனோம்னா இந்த ஓப்பனிங்கில் இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் வந்து ஒர்க் அவுட் ஆகுது. இந்த பேட்டர்னை நம்ம ஃபர்தராக பார்க்கறதுக்கு முன்னாடி நீங்கள் ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். பொதுவாக ஒரு பசில் கொடுத்துட்டு mate in 3 mate in 4 கண்டுபிடிக்கிறதுங்கிறது வேற, பேட்டர்னை சால்வ் பண்ணுறதுங்கிறது வேற. நம்ம பேட்டர்னை சால்வ் பண்ணும்போது ஒரு பேட்டர்னில் நம்ம இந்த செக்மேட் பண்ண முடியுது, அதுக்கு காரணம் என்னென்ன அப்படின்னு நம்ம முதல்ல நம்ம பார்த்துக்கணும். இப்போ எக்ஸாம்பிளுக்கு நீங்கள் பேக் ரேங்க் மேட் பண்ணுறீங்க அப்படின்னா பேக் ரேங்க்கில் ரூக் இருக்கக்கூடாது, குயின் இருக்கக்கூடாது, கேசிலான கிங்கை சுற்றி இருக்கிற அந்த 3 பான் வந்து நகர்ந்துருக்கக்கூடாது. ஏன்னா நீங்கள் பேக் ரேங்க் மேட் பண்ணவே ஒரு வழி கிடச்சா கூட, ஓப்பன் ஃபைல் கிடச்சி நீங்கள் உள்ளே போனால் கூட ஒரு வேளை H6 அந்த மாதிரிலாம் பான் நகர்ந்துருந்ததுன்னா நீங்கள் என்ன பண்ணிடுவாங்க, ஆப்போனண்ட்டோட கிங் வந்து வெளியில் வந்துடுவாங்க இல்லையா? அதனால பேக் ரேங்க் மேட் பண்ணணும்னா பேக் ரேங்க் வீக்காக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி, டபுள் பிஷப் மேட் நடக்கணும்னா என்னென்ன விஷயம் இருந்தால் டபுள் பிஷப் மேட் வந்து நடக்குது அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். அப்போ தான் அதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு பொசிஷன் வரப்போ நம்ம அந்த ஐடியாவை வந்து யூஸ் பண்ண முடியும். இப்போ பிளாக் விளையாடுறது வந்து C5, knight G3, queen C7. So இந்த மூவ்ஸ் எல்லாம் நம்ம ரொம்ப டீட்டெயிலாக பார்க்கல, பட் இந்த செட்டப்குள்ளே நேரடியாக வந்துட்டோம். இதில் முதல் பாயிண்ட், ஒரு மேட்டிங் அட்டாக்ல நீங்கள் ஞாபகம் வச்சுக்க வேண்டிய முதல் பாயிண்ட் என்னென்னா, குயின் வந்து எனிமியோட கிங் இருந்து தூரமாக இருக்கிறாங்களா, அவங்களால சீக்கிரம் ஹெல்ப் பண்ண முடியுதா முடியலையா அப்படிங்கிறது முதல் பாயிண்ட். ரெண்டாவது, கேசலான பானைக்கிட்ட மைனர் பீசஸ் இருக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா H7 week கிடையாது, ஏன்னா நைட் இருக்கு. இன்னும் சொல்ல போனோம்னா G7உம் வீக்கு கிடையாது. நைட்டை E8ல பிளேஸ் பண்ணால் G7ஐ ப்ரொடெக்ட் பண்ணும். அப்போது மைனர் பீசஸோ குயினோ கேசலான கிங்குக்கிட்ட இருக்கும் போது ஓரளவுக்கு அவங்களுக்கு வந்து டிஃபென்ஸ் பண்ணுறதுக்கு சான்சஸ் இருக்குது. நீங்கள் நிறைய கேம்ஸில் பார்த்தீங்கன்னா இந்த நைட் E5ங்கிற மூலம் விளையாடுவாங்க. வாண்டடாக சில சமயம் டபுள் டு பான் கூட கிரியேட் பண்ணிப்பாங்க. ஐடியா என்னன்னா FR வந்து E5க்கு போனதுக்கப்புறம் இந்த நைட்டை எலிமினேட் பண்ணுறதுக்கு ஹெல்ப் பண்ணும். அது மட்டும் இல்லாமல் F5ல வந்து ஓப்பன்லாம் ஆகும். ஸோ இந்த மாதிரியான கான்செப்டை நீங்கள் ஞாபகம் வச்சுக்கலாம். இப்போது கேமை கண்டினியூ பண்ணுவோம். நைட் E5, night into E5. இவங்க பிஷப் இன்ட்டு E5 அடிக்கிறாங்க. ஏன்னா இவங்களோட ஐடியாவில் பிஷப் ஆக்டிவாக இருக்கணுங்கிறதுனால பான் இன்ட்டு அடிக்க அவங்க விரும்பலை. மேபி இந்த கேமில் வந்து தேவைப்பட்டால் அவங்க பிஷப் இன்ட்டு நைட் கூட அடிக்கலாம், அதுக்கான சான்சஸும் இருக்குது. Queen C6, queen E2. இந்த குயின் E2ங்கிற மூவை கூட நம்ம கவனிக்கலாம். ஏன்னா இங்கே ஆல்ரெடி பிஷப் இன்ட்டு H7, முதல்ல பிஷப் இன்ட்டு F6, அதுக்கப்புறம் bishop into H7, king into H7, queen H5, அந்த பாசிபிலிட்டி இருக்குது. பட் இருந்தாலும் இந்த குயின் E2 ஏன் விளையாடணும்னா, இது பார்க்கறதுக்கு ஒருவேளை உங்களுக்கு இந்த ஐடியாவை நீங்கள் நினச்சிக்கலாம், பிஷப் A6 விளையாடுறதுக்காக கூட ட்ரை பண்ணியிருந்துருக்கலான்னு. ஆக்சுவலாக இதில் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா, நீங்கள் ஆப்போனண்ட் வந்து C4 கூட விளையாடுற சான்ஸ் இருக்குது. நீங்கள் குயின் E2 விளையாண்டுட்டிங்கன்னா C4 நடக்காது. ஒருவேளை குயின் E2 விளையாண்டதுக்கு அப்புறம் கூட லாஸ்கருக்கு இந்த ஐடியா தோணியிருக்கலாம். ஏன்னா அவருக்கு ஆல்ரெடி இந்த பிஷப் இன்ட்டு H7 idea தோணி இருந்ததுன்னா ஏற்கனவே அவர் பிஷப் இன்ட்டு H7 பண்ணியிருந்திருப்பாரு. அவர் குயின் E2 விளையாண்டுருக்கிறாரு, அதுக்கப்புறம் A6 defence பண்ணியிருக்கிறாங்க. அதுக்கப்புறம் தான் அவர் ட்ரை பண்ணுறாரு நைட் H5. Okay, ஏன்னா இதை முன்னாடி ட்ரை பண்ண முடியலை. இந்த மூவ் நீங்கள் வந்து குயினை உள்ளே வச்சுக்கிட்டே, ஒருவேளை குயினை D1ல வச்சுட்டே நீங்கள் வந்து நைட் H5 விளாண்டுறீங்கன்னா அவங்க பான் புஷ் பண்ணலாம். இப்போ பார்த்தீங்கன்னா bishop into H7 work out ஆகாது, ஏன்னா நைட் இன்ட்டுவே நடக்குது. அப்போது நைட் இன்ட்டு நடந்ததுன்னா கூட அவங்க வந்து திரும்ப ஜி இன்ட்டு அடிக்கிறதுக்கும் சான்சஸ் இருக்குது. இல்லை பிஷப் இன்ட்டு அடிச்சுட்டு அவங்க வந்து பான் இன்ட்டு பான் எடுத்துக்கிறதுக்கெலாம் கூட சான்சஸ் இருக்கலாம். முதல்ல லாஸ்கர் என்ன பண்ணுறாரு, குயின் E2 விளாண்டுறாரு. அதோட ஐடியா என்ன, A6ஐ ப்ரிவென்ட் பண்ணது, முக்கியமாக வந்து A6 மேலே அட்டாக் வச்சிருக்கு, முக்கியமாக வந்து C4ங்கிற possibility, B into D into and bishop into நடக்குது. அதை விட ரொம்ப முக்கியமாக இந்த டி பான் நகர்ந்துருச்சுன்னா இங்கே ஒரு மேட்டிங் பேட்டர்ன் இருக்குல்ல, பிளாக் வந்து பிஷப்பை பின்னாடி வச்சு குயினை செக்மேட் பண்ண ட்ரை பண்ணுறாங்க பாருங்க, அதை கூட குயின் E2 வந்து சால்வ் பண்ணுது. இந்த மாதிரி நிறைய குட்டி குட்டி யூசஸ் இருக்குது. குயின் E2, black வந்து A6. இப்போ தான் நம்ம நைட் H5 அப்படிங்கிற மூவ் பார்த்தோம். இது ஒரு நார்மல் எக்ஸ்சேஞ்ச் கிடையாது. முக்கியமான டிஃபெண்டரான இந்த நைட்டை எலிமினேட் பண்ணுறதுக்காக ஒயிட் ட்ரை பண்ணுறாங்க. நைட் இன்ட்டு H5 அடிச்சு தான் ஆகணும், ஏன்னா அப்படி இல்லைனா knight into bishop into bishop into G இன்ட்டுங்கும் போது பொசிஷன் வீக் ஆகுது. நைட் இன்ட்டு H5, இப்போ பிஷப் இன்ட்டு H7 sacrifice பண்ணுறாங்க. நீங்கள் நினைக்கலாம் ஏன் குயின் இன்ட்டு அடிச்சுட்டு பொறுமையாக பண்ணலாமேன்னு. நீங்கள் குயின் இன்ட்டுலாம் அடிச்சிட்டிங்கன்னா ஆப்போனண்ட் வந்து F5 விளாண்டுறலாம். இப்போ டிஃபென்ஸ் விளாடுறதுனால அந்த சான்ஸை கொடுக்கக்கூடாதுன்னு இப்போ டபுள் பிஷப் சாக்ரிஃபைஸ் ஸ்டார்ட் ஆகுது. Bishop into H7, King into h7, queen captures knight. திரும்ப கிங்கை உள்ளே கொண்டு போயிடுறாங்க. இப்போ தான் அந்த ரெண்டாவது sacrifice, Lasker double bishop sacrifice. அது ஏன் லாஸ்கரோட நேமை மென்ஷன் பண்ணுறோன்னா, அவர் மூலமாக இந்த கான்செப்ட் வந்து நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கு. அவரோட கேம்ஸில் நிறைய இதை அப்ளை பண்ணியிருக்காரு. அதனால் அவரோட பேரே இதை வச்சு நம்ம கால் பண்ணுறோம். Bishop into G7. Next மூவே பார்த்தீங்கன்னா மேட் த்ரெட் இருக்குது. அப்போது கிங் இன்ட்டு எடுத்து தான் ஆகணும். அப்படி இல்லைனா F6 variation ஆடலாம். F6 ஆடினா கூட என்ன நடக்கும் அப்படின்னா ரூக் F3 and வந்து ரூக் கேமுக்குள்ளே வந்துடும். இந்த குயின் பார்த்தீங்கன்னா அந்த F7 ஸ்கொயரையும் கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கிறதுனால F6 வந்து பெரிய ஸ்பேஸ் கொடுக்க போகிறது இல்லை பிளாக்குக்கு. இப்போ ஒயிட்டோட டேர்ன். ஒயிட் வந்து பிஷப் G7 ஆடி இருக்காங்க. பிளாக் விளாண்டமும் வந்து கிங் கேப்சர்ஸ். இங்கே ரூக் F3 ஸ்ட்ரெயிட்டாக வரல. இது கொஞ்சம் முக்கியமான மூவ். நீங்கள் வந்து ரூக் F3 ஸ்ட்ரெயிட்டாக விளாண்டா, ரூக் F3 விளையாடும் போது ஆப்போனண்ட் வந்து இந்த ரூக் G3 stop பண்ணணும். அதனால அவங்க வந்து ரூக் G8 விளாண்டு கிங் F8ல கொண்டு போகிறதுக்கெல்லாம் சான்சஸ் இருக்குது. இப்போ அந்த டெம்போவை நம்ம விட்டுறக்கூடாது. ஒரு மூவ் டிஃபென்ஸ் பண்ண விட்டோம்னா கூட அவங்க வந்து எஸ்கேப் ஆயிடுவாங்க. அதனால இவங்க விளையாண்ட மூவ் குயின் G4 check. கண்டிப்பாக கிங் F6 விளையாட முடியாது. ஏன்னா குயின் G5ல செக்மேட் வருது. And rook sorry king H7, rook F3. அடுத்த மூவ் மேட் வரப்போகுது. இதை தடுக்கிறதுக்கான வழி இருக்கா? பான் புஷ். வேற வழியே இல்லை, குயினை சாக்ரிஃபைஸ் பண்ணி தான் ஆகணும். ரூக் செக் வைக்கிறப்போ வந்து குயினை பிளாக் பண்ணணும் அப்படிங்கிறதுனால E5, rook check, குயினை பிளாக் பண்ணுறாங்க. ரூக் இன்டூ கிங் இன்டூ. இங்கே சூப்பராக அடுத்தது ஒரு நல்ல மூவ் வந்துருச்சு. அது இந்த ஃபோர்க். அப்போது இது நல்ல காம்பன்சேஷன் ஆகிடுது. மேட்டிங் அட்டாக் வந்து கிட்டத்தட்ட மேட்டிங் அட்டாக் நடக்கலைன்னா கூட நல்ல காம்பன்சேஷன் பதிலுக்கு வந்து மெட்டீரியல் நிறைய கிடச்சிருச்சு. இந்த கேம் அதுக்கப்புறம் ஈஸியாக ஒயிட் வந்து கன்வெர்ட் பண்ணிடுச்சு ரிசல்ட்டுக்கு. Bishop F6, queen captures, king G7, rook F1, rook attacks queen, queen escapes. இங்கே கூட பார்த்தீங்கன்னா இந்த மூவெல்லாம் கூட சின்ன சின்ன நல்ல மூவ் நம்ம வந்து பார்க்கணும். ஏன்னா அவங்க குயின் இன்ட்டு D5 அடிச்சிருக்கலாம். ஆனால் ஃபாலோ பண்ணுறதுக்கு செக் உடனே வரல. இவங்க வந்து குயின் D7 போகிறதே கூட ஒரு ஃபாலோ பண்ணுற மூவ் இருக்குது, டெம்போவை பிடிக்கிறதுக்கு ஒரு மூவ் இருக்குது அப்படிங்கிறதுனால குயின் விளாண்டுருக்காங்க D7க்கு. Rook attacks queen, queen check, pawn captures, bishop G7 and இந்த பின்னு மேலே ப்ரெஷர் போட்டு E6 and rook defence பண்ணுறாங்க. குயின் G6. Idea என்னென்னா அடுத்த மூவ் வந்து பான் இன்ட்டு அடிக்கலாம். ஈவன் வந்து நம்ம வந்து H4 H5 try பண்ணலாம், குயின் H7 try பண்ணலாம். அது மட்டும் இல்லாமல் கிங் எங்கேயும் போக முடியாது, குயின் இன்ட்டு G7 அடிக்கலாம். அண்டு கிங் உள்ளே கூட வர முடியாது, பான் இன்ட்டு கூட அடிச்சுக்கலாம். இந்த பான் மேலே இவ்வளோ ப்ரெஷர் ஆட் ஆயிருக்கு இப்போது. And F6, rook captures, bishop captures, queen into and king E7 போகிறாங்க. இந்த இடத்துல ஒரு ஸ்கியூவருக்கான பாசிபிலிட்டி இருக்குது. அப்படியே ஃபாலோ பண்ணது நல்ல நல்ல மூவாக வருது வந்து போர்டில் வருது தானா. Queen check, king escapes, queen check, king moves, queen captures rook. அதுக்கப்புறம் வந்து ஒயிட் வந்து கண்டிப்பாக அந்த கேமை ஜெயிச்சிரும்.
பட் ஒரு பேட்டர்ன் பார்க்கறதுக்கும் பசில் சால்வ் பண்ணுறதுக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்குது. ஒரு பசிலில் அது ஒரு மேட் இன் 4 மேட் இன் 3ன்னு வெறுமனே யோசிக்கணும், கால்குலேட் பண்ணணும். ஆனால் ஒரு பேட்டர்ன் பார்க்கும்போது இந்த மாதிரியான அமைப்பு வந்து உங்களோட கேமில் இருந்துச்சுன்னா நீங்கள் அதை ட்ரை பண்ணணும். அப்போது இது எந்த மாதிரியான சுச்சுவேஷனில் எந்த பொசிஷனில் இது ஒர்க் அவுட் ஆகுது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதை நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணிடுவோம். ஓகே, ஃபஸ்ட்டு விஷயம், டபுள் பிஷப் சாக்ரிஃபைஸ் பண்ணோம்னா அந்த டபுள் பிஷப் ஆப்போனண்ட்டோட கிங்கை அட்டாக் பண்ணுறதுக்கு ரெடியாக இருக்கணும். அது ஒரு பாயிண்ட். ரெண்டாவது, ஆப்போனண்ட்டோட குயின் கேசிலான கிங்கை விட்டு தூரமாக போயிருக்கணும். அதாவது தூரம்னு நான் மென்ஷன் பண்ணுறது என்னென்னா, அதால் ரீச் பண்ண முடியாத மாதிரி இருக்கணும். ஃபர்ஸ்ட் வந்து டபுள் பிஷப் ரெடியாக இருக்கணும், ஆப்போனண்ட்டோட கிங் கேசிலான கிங்கை மார்ச் பண்ண மாதிரி. அடுத்தது வந்து குயின் வந்து கேசிலான இடத்துலேருந்து தூரமாக இருக்கணும். அதே மாதிரி மைனர் பீசஸும் கேசிலான கிங்கிட்டேருந்து தூரமாக இருக்கணும். இல்லைன்னா நம்ம அதை எலிமினேட் பண்ண பார்க்கணும். ரொம்ப முக்கியமாக இந்த F4 மாதிரியான மூவ்ஸ் வந்து இந்த பொசிஷனில் ரொம்ப முக்கியம். அதனால தான் ரூக்கால் வர முடிஞ்சுது. ஏன்னா சாக்ரிஃபைஸ்லாம் பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு குயினும் நைட்டோ இல்லை ரூக்கோ இதெல்லாம் இருந்தால் தான் மேட்டை வந்து நம்ம கொண்டு வர முடியும். அதுக்கான மெட்டீரியல்ஸும் நமக்கு வேணும். ரூக்கை கொண்டு வரதுக்கான பாசிபிலிட்டியும் இருக்குது பாருங்கள். Rook F3, rook G3, rook H3 அதுக்கெல்லாம் பாசிபிலிட்டிஸ் இருக்குது. F1 நகர்ந்துருக்கு. இப்போது இதே பேட்டர்னை இதே மாதிரி ஒரு ஐடியாவை வந்து இன்னொரு கேமில் நடந்திருக்கு, அதை நம்ம பார்க்க போகிறோம். இது வந்து கொயிங்கிங் வெர்சஸ் கான்ஃபோர்த் இந்த மாதிரியான ஒரு நேம். இந்த பிளேயர்லாம் நான் இதுவரையும் மேபி நான் பேரை தப்பாக கூட வாசிச்சிருக்கலாம். இப்போ அந்த பொசிஷனுக்குள்ளே நேரடியாக போயிடுவோம். இது மிடில் கேம், கிட்டத்தட்ட 21st move இந்த மாதிரி ஒரு பொசிஷன் வந்திருக்கு. இங்கே நீங்கள் பாசிவாக விளாண்டிங்கன்னா ஆப்போனண்ட் G6 விளாடுறதுக்கோ இல்லை ஆப்போனண்ட் வந்து C5ன்னு பிரேக் பண்ணுறதுக்கோ அதுக்கப்புறம் அவங்க குயின் C6 விளாடுறதுக்கோ சான்சஸ் இருக்குது. இங்கே ஒரு ஃபோர்ஸ்டு மேட் நடக்குது. Bishop into H7, king into H7. நான் ஒரு மூவ் கூட வச்சுட்டேன். அதனால் இந்த வீடியோவை இப்படியே பாஸ் பண்ணிவிட்டு மொத்த வேரியேஷனை உங்களால் கால்குலேட் பண்ண முடியுதா அப்படின்னு நீங்கள் பாருங்கள். ஒரு டோர்னமெண்ட் பிளேயர்னால் இதுக்கு வந்து கொஞ்சம் ஃபோர்ஸ் பண்ணுங்கள். ஃபுல்லாக நொட்டேஷனில் எழுதிய ஃபைனல் ஆன்சர் வரையும் கொண்டு வர ட்ரை பண்ணுங்கள். இது ஒரு மேட் இன் 3யோ மேட் இன் 4ஓ கிடையாது. இது ஒரு பேட்டர்ன். இது ஒரு 10 மூவ் ஆகலாம், 20 மூவ் ஆகலாம். ஒருவேளை இந்த மேட்டு நடக்காமல் அதுக்கு பதிலாக காம்பன்சேஷன்ஸ் கூட கிடைக்கலாம். இப்போ நம்ம பார்க்கலாம். Queen check, king G8, bishop into G7. ரெண்டாவது சாக்ரிஃபைஸ் பண்ணிடுறாங்க. King into G7. இங்கே ரொம்ப முக்கியமாக பார்க்கலாம். ரூக்கை ரூக் D3ல கூட கொண்டு வரலாம். ரூக் D3, rook G3. ஆனால் போன ப்ராப்ளத்துக்கும் இந்த ப்ராப்ளத்துக்கும் ஒரு சின்ன டிஃப்ரென்ஸ் இருக்குது. H3 அவ்வளோ ஈஸியாக அவைலபிளாக இல்லை பாருங்கள். H3 வந்து பான் பிளாக் பண்ணியிருக்கு. அதனால் H3 நமக்கு கிடைக்கல. அதுவே கூட ஒரு சின்ன ப்ராப்ளம் தான். அது அவ்வளோ ஈஸி கிடையாது. இந்த பான் இங்கே இருக்கிறது நமக்கு ப்ராப்ளமாக தான் இருக்குது. பட் இந்த பிளேயர் ஃபஸ்ட்டு ரூக் A3 கொண்டு வராங்க. ரெண்டுமே ஒரே மாதிரி மூவாக தெரிஞ்சாலும் இந்த ரூக் A3 ரொம்ப பர்ஃபெக்டாக ஒர்க் ஆகுது. ரூக் D3 அந்த அளவுக்கு ஒர்க் ஆகிருக்காது. ஏன் அப்படின்னு பார்ப்போம்.
ஆப்போனண்ட் வந்து குயின் C7 opponent realise பண்ணிட்டாங்க. ரெண்டு பிஷப் வந்து ஆல்ரெடி ஒயிட்டை சாக்ரிஃபைஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்தது வந்து ரூக் வேற வரப்போகுது. பேசாமல் குயினை கொடுத்துட்டா கூட ஒரு குயினை கொடுத்து ஆப்போனண்ட்டோட ரூக்கு ரெண்டு பிஷப்லாம் எடுக்கிறது வந்து ஓகே தான். பிளாக் வந்து ட்ரை பண்ணலாம், கிங்கை ப்ரொடெக்ட் பண்ணுறதுக்காக இந்த வேரியேஷனுக்குள்ளே போகலாம் அப்படிங்கிறதுக்காக அவங்க ரெடியாக இருக்கிறாங்க. இப்போ தான் தெரியும் ஏன் ரூக் A3 வந்து ஒயிட்டை சூஸ் பண்ணாங்கன்னு. ரொம்ப சூப்பரான மூவ் வந்து ரூக் D7 விளாண்டுருக்காங்க. இப்போவே கூட அவங்க போகலாம், ரூக் G3ல வச்சுட்டு குயினை வச்சுட்டு ரூக் வச்சுட்டு விளையாடலாம். பட் இந்த ஸ்மார்ட்டான மூவ் என்னென்னா குயினை டிஃப்ளெக்ட் பண்ண பார்க்குறாங்க. குயின் இன்ட்டு அடித்தா நமக்கே தெரியும் ரூக் G3 பிஷப்பை பிளாக் பண்ணால் rook into or even queen into அடிச்சுட்டு கூட ஃபாலோ பண்ணி செக்மேட் பண்ணிக்கலாம். கிங் H7 queen வந்து H4 H5 எப்படி விளாண்டாலும் செக்மேட் ஆகிடும் அவங்க. அதனால் பிளாக் என்ன பண்ணுறாங்க, பிஷப் D6 already குயினை கொடுக்க ரெடியாக இருந்தாங்க, இப்போவும் அதே ஐடியா தான். ப்ளஸ் வந்து பிஷப்பால் அந்த G3யை ப்ரொடெக்ட் பண்ணுறாங்க. Rook captures, sorry queen G5. முதல்ல ஒரு இந்த கிங்கோட எஸ்கேப்பிங் ஸ்கொயரை கண்ட்ரோல் பண்ணிக்கிறாங்கன்னு நினைக்கிறேன். கிங் H6. ரொம்ப முக்கியமான மூவ்ங்க. நான் கூட இந்த மூவை மிஸ் பண்ணிட்டேன். நான் நேரடியாக ரூக் இன்டு குயின் பார்த்துட்டேன். இந்த மூவ் ரொம்ப ரொம்ப முக்கியமான மூவ். ஏன்னு நம்ம பார்ப்போம். இந்த சின்ன டெம்போ ரொம்ப ரொம்ப முக்கியமான மூவ். இப்போது ரூக் கேப்சர்ஸ், பிஷப் கேப்சர்ஸ், இப்போ வைக்கிற மூவ் குயின் E7. இந்த பொசிஷனுக்கும் முன்ன பொசிஷனும் நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும், அவ்வளோ எல்லாமே காமனாக வர மாதிரி இருக்குது. பட் ஒரு சின்ன சேஞ்ச் என்னென்னா, போன தடவை இதே மாதிரி குயின் 7th ரேங்க்குள்ளே போனப்போ ஃபோர்க் நடந்துச்சு. இந்த தடவை ஃபோர்க்கில் ரெண்டு பிஷப்பையும் பிளாக்கால் காப்பாற்ற முடியும், ரூக் C8. But இருந்தும் என்ன பண்ணுறது, ஒயிட்டோட கிங் ரொம்ப வீக்காக இருக்கிறாங்க. ஒயிட் எப்படி கண்டினியூ பண்ணுங்கிறத கண்டிப்பாக நீங்கள் பாஸ் பண்ணிவிட்டு ஒயிட்டாக இருந்தால் எப்படி செக்மேட் பண்ணுறதுன்னு உங்களை நீங்களே ஃபோர்ஸ் பண்ணி ட்ரை பண்ணி பாருங்கள். ஏன்னா இது ரியல் கேமில் நடந்ததுன்னா நம்ம டைம் ப்ரெஷரில் இதை தோக்கிறதுக்கோ இல்லை ட்ரா பண்ணுறதுக்கோ கூட சான்சஸ் இருக்குது. கொஞ்சம் டைம் கொடுத்தா கூட பிளாக்கோட கிங் தப்பிச்சு ஓடிடலாம். ஒயிட் விளாண்டமும் ரூக் F3. இந்த பான் மேலே ப்ரெஷர், இது நமக்கே தெரியுது, பான் மேலே ப்ரெஷர். அண்ட் வந்து பான் புஷ், ஏன்னா பிஷப்புக்கு ஒவ்வொரு பீஸாக ஆக்டிவேட் பண்ணுறாங்க. இங்கே queen H4 check, king G7. இப்போ ஒரு ஸ்மார்ட்டான move, queen check, king H8, rook F6. Next move வந்து மேட் பண்ண போகிறாங்க. இந்த பேட்டர்னும் போன பொசிஷனில் பார்த்த ரெண்டுமே கிட்டத்தட்ட ஒரே பாசிபிலிட்டிஸ் வந்து கொடுத்துச்சு. அடுத்த வீடியோலையும் இன்னும் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸை நம்ம வந்து பார்க்க போகிறோம். இந்த ஐடியாவை உங்களோட கேம்ஸில் நீங்கள் வந்து அப்ளை பண்ண ட்ரை பண்ணுங்கள். அதுக்கு 3 விஷயத்தை நாம வச்சுக்கோங்க. பொதுவாகவே மேட்டிங் அட்டாக்னா எனிமியோட குயின் வந்து கிங்கிட்டேருந்து தூரமாக இருக்கணும். ரெண்டாவது வந்து மைனர் பீசஸ் வந்து கிங்கை ப்ரொடெக்ட் பண்ண இருக்கக்கூடாது. குயின் அண்ட் மைனர் பீசஸ், முக்கியமாக நைட். அடுத்தது வந்து நீங்கள் சாக்கடிக்கிறதுக்கு மெட்டீரியல் இருக்கணும். ரெண்டாவது குயின் நைட்டு இதுக்கெல்லாம் சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரூக்கை கொண்டு வர்றதுக்கும் உங்களுக்கு வந்து ஸ்மார்ட்டான பாசிபிலிட்டிஸ் வந்து நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணிக்கிட்டிங்கன்னா இந்த பேட்டர்னை வந்து ட்ரை பண்ணலாம். அடுத்த வீடியோவில் இந்த டபுள் பிஷப் சாக்ரிஃபைஸோட ரெண்டாவது பார்ட்டை பார்ப்போம். அதுவரை Kalam Pazhagu.